அஸ்ஸலாமு அலைக்கும் என் அன்பு சகோதரர்களே, ஒரு கணம் யோசித்துப் பாருங்கள். எல்லாம் சரியாக இருக்கிறது என்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும்போது திடீரென ஒரு நோய் வந்து நம் வாழ்க்கையை மாற்றிவிடுகிறது. அல்லாஹ் நமக்கு ஏன் நோயை தருகிறான்? இதன் பின்னணியில் உள்ள ஞானம் என்ன? இன்று நாம் பேசப்போவது நோய் வரும்போது நாம் என்ன செய்ய வேண்டும், அல்லாஹ்வின் அழகிய பெயரான அஷ்ஷாஃபி பரிபூரண குணப்படுத்துபவன் என்பதை எவ்வாறு உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றியாகும். இந்த வீடியோவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தைகள் மூலம் நோயின் உண்மையான நோக்கத்தையும் அதை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்பதையும் புரிந்து கொள்வோம். நமது வாழ்க்கையில் அல்லாஹ் தனது அடியார்களை பல விதங்களில் சோதிக்கிறான். அதில் ஒரு முக்கியமான சோதனை நோயாகும். நமது ஆரோக்கியம், நமது வலிமை எல்லாமே தற்காலிகமானவை என்பதை நினைவூட்டுவதற்காக அல்லாஹ் நோயை தருகிறான். ஒரு கணம் சிந்தித்துப் பாருங்கள். இந்த உலகில் நோய்களை முற்றிலும் அழிக்க அல்லாஹுவுக்கு சக்தி உண்டு. ஆனால் அவன் அவ்வாறு செய்யவில்லை. ஏன்? ஏனெனில் நோயின் மூலம் நாம் அவனது அழகிய பெயரான அஷ்ஷாஃபி குணப்படுத்துபவன் என்பதை உணர்கிறோம். நமது பலவீனத்தை உணர்ந்து அவனுக்கு முன் தலை குனிகிறோம். நாம் ஆரோக்கியமாக இருக்கும்போது அல்லாஹுவின் அருளை மறந்துவிடுகிறோம். ஆனால் நோய் வரும்போது நமது இதயம் அவனை நோக்கி திரும்புகிறது. இந்த நேரத்தில்தான் அஷ்ஷாஃபி என்ற பெயரின் உண்மையான பொருளை நாம் உணர்கிறோம். இது ஒரு வாய்ப்பு, நமது ஈமானை, நம்பிக்கையை வலுப்படுத்தவும் அல்லாஹுவுடன் நெருக்கமாகவும் இருக்க உதவுகிறது. பாருங்கள், நபிமார்கள் அலைஹிஸ்ஸலாம் கூட நோயை அனுபவித்திருக்கிறார்கள். அய்யூப் நபி அலைஹிஸ்ஸலாம் பதினெட்டு ஆண்டுகள் நோயில் படுக்கையில் இருந்தார். அவரது குலமே நோய் பரவுமோ என்று பயந்து அவரை கைவிட்டது. ஆனால் அவர்கள் ஒருபோதும் அல்லாஹ்வின் மீதான நம்பிக்கையை கைவிடவில்லை. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது வாழ்க்கையின் இறுதியில் நோயை அனுபவித்தார்கள். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்வது, நோய் ஒரு தண்டனை மட்டுமல்ல, மாறாக அல்லாஹ்வின் அருளும் நம்மை அவனுக்கு நெருக்கமாக்கும் ஒரு வழியுமாகும். இப்போது நோய் வரும்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலாவதாக துஆ செய்ய வேண்டும். ஒரு ஹதீஸில் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குலத்தை சந்தித்தார்கள். அவர்கள் கடுமையான சோதனையில் இருந்தனர். அவர் கேட்டார், இவர்கள் ஒருபோதும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கேட்டு துஆ செய்யவில்லையா? இந்த ஹதீஸிலிருந்து புரிந்து கொள்வது, நோய்க்கும் துன்பங்களுக்கும் மிகப்பெரிய தீர்வு துஆவாகும். மற்றொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நோயாளியை சந்தித்தார். அந்த மனிதனின் குரல் கூட போயிருந்தது, அவ்வளவு நோயால் பாதிக்கப்பட்டிருந்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார், இந்த நோய்க்காக நீ அல்லாஹ்விடம் என்ன துஆ செய்தாய்? அவர் பதிலளித்தார், நான் சொன்னேன், ஓ அல்லாஹ், மறுமையில் எனக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை இவ்வுலகில் கொடு என்று. இதை கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிர்ச்சியடைந்தார்கள். அவர் கூறினார், சுப்ஹானல்லாஹ், அல்லாஹுவின் தண்டனையை இவ்வுலகிலோ அல்லது மறுமையிலோ உன்னால் தாங்க முடியாது. மாறாக இவ்வுலகிலும் மறுமையிலும் நன்மையையும் பாதுகாப்பையும் கேள். ஆகவே என் அன்பு சகோதரர்களே, நோய் வரும்போது நமது இதயத்தை அல்லாஹுவை நோக்கி திறக்க வேண்டும். அஷ்ஷாஃபி என்ற பெயரை நினைவு கூற வேண்டும். நோய் ஒரு அருளாகும், ஏனெனில் அது நம்மை அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக்குகிறது. துஆ செய்யுங்கள், பாதுகாப்பு தேடுங்கள், இவ்வுலகிலும் மறுமையிலும் நன்மையை கேளுங்கள். அல்லாஹ் நம்மை எல்லா நோய்களிலிருந்தும் பாதுகாக்கட்டும். ஆமீன்.